ஸ்ரீ குருபியோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 19 விளக்கம். இதுபதி ஏலம் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமர்கின்றானே. முது என்றால் அறிவு, அவ்வறிவுக்கு அறிவாக விளங்குபவன் மூதறிவாளன். விது என்றால் காற்றை குறிப்பது. அதாவது வாசியால் வாசியோகம் பற்றிய அறிவை மூதறிவாளனால் முறையாக அறிந்து பின் அதை அகர்மத்தில் கர்மமாக செய்பவனின் மெய்யை, அதாவது இவ்வுடம்பை அதுபதி மூதறிவாளன் தன் நிரந்தர இருப்பிடமாக ஆக்கிக் கொண்டு அமரும் போது இதுபதி அவன் உடம்பில் உள்ள மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை, சகசிராரம் என்னும் 7 சக்கரங்களும் தெய்வாம்சம் பொருந்தியதாகி ஏலம் போல் வாசனையோடு ஒளிரும். திருச்சிற்றம்பலம்.